Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் AswiKavi பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், 3 ரோலில் போடக்கூடிய இந்த புதிய டிசைன் சிவன்கண் மாடல் ஒயர்குடையோடைய பார்ட்டு 3 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே எந்த அளவுக்கு நம்ம ஒயர் கட் பண்ணி பேஸ் எப்படி போடுறது, மேலே வந்து கூடையோட ஹைட்டோட ஃபஸ்ட் லைன் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னே பார்த்துருக்கோம். ஸோ இப்போ எப்படி இது சிவன் கண் நாட்டாக நம்ம கிராஸ் கட் டைப்பில் நம்ம போடலாம் அப்படிங்கிறதையும், இந்த புது மாடல் எப்படி போடலாம் அப்படிங்கிறதையும் இந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் பேஸ் போட்டு முடிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு லைனில் 4க்கு 4 அப்படிங்கிற மாதிரி ஒயரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ நான் இதுக்கு வந்து பிங்க் கலர் ஒயரை கொடுத்து 4க்கு 4 அப்படின்னு சொல்லி நான் இந்த ரெண்டு சைடுமே பிங்க்கு கொடுத்துட்டு இங்கே சைடில் எல்லோ கலர் ஒயர் கொடுத்து ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜாயின் பண்ண இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து சேர்த்து 4 விட்டுட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணுவோம். அந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து சேர்த்து இங்கே ஒவ்வொரு நாட் போட்டுறோம். பாருங்கள், இது கூடையை சுற்றியுமே இது போல் போட்டுடுறோம். ஆனால் இந்த 4 மூலையிலையுமே இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் ஆகிற ஒயரை வந்து நம்ம வந்து நார்மல் not போடாமல் இங்கே வந்து டைவர்ஷன் not போட போகிறோம். ஏன்னா நம்ம வந்து இந்த டிசைனுக்காக தான் இந்த மாதிரி போட போகிறோம். ஏன்னா இந்த சைடு ஃபுல்லுமே நமக்கு எல்லோ வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போடுறோம். நார்மல் not போட்டோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். நமக்கு பிங்க் இந்த சைடு வந்துடும், எல்லோ இந்த சைடு போயிடும். அதுக்காக இந்த நாட் போடுறோம், டைவர்ஷன் not போடுறோம். பாருங்கள், 4 மூலைக்குமே இந்த இடத்துல மட்டும் இங்கே கார்னர் டேர்ன் பண்ணுற இடம், இந்த இடத்த மட்டும் இந்த நாட் போடுங்க. அதுக்கப்புறம் கூட ஹைட்டு ஃபுல்லுமே நம்ம இந்த சைடில் மட்டும் இந்த நாட் தான் போட போகிறோம். டைவர்ஷன் நாட்டு, ரிவர்ஸ் நாட்டுன்னு எப்படி வேணால் சொல்லலாம். பாருங்கள், இது நார்மல் not மாதிரியே தான் இப்படி ஒயரை போட்டு வளைச்சிட்டு இந்த ஒயரை இப்படி போட்டுக்கோங்க. மறுபடியும் இந்த ஒயர் இப்படி வச்சு நம்ம இப்படி போடுவோம் நார்மல் நாட்னா. இந்த ஒயர் இப்படி மேலே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த ஹோல்ஸ்லேயே கொடுத்துருங்க. கொடுத்து நீங்கள் உள்ளே இழுத்துருங்க. இழுத்துட்டு இந்த இடத்துல நமக்கு கேப்பு கிடைக்கிது பார்த்தீங்களா? இப்போ இந்த பிங்க் ஒயரை இந்த கேப்பில் கொடுத்து இதை எடுத்துருங்க. இப்போ இந்த ஒயர் எல்லாத்தையும் டைட் பண்ணிடுங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நார்மல் not மாதிரியே தான் இருக்கும் நமக்கு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நமக்கு ஷார்ப்பாக இருக்கும், கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கலர் ஒயரு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். எல்லோ இந்த பக்கமே வந்துடும், பிங்க்கு இந்த சைடு போயிடும். ஸோ இந்த மாதிரி 4 கார்னர் மட்டும் இது போல் நீங்கள் போட்டுக்கோங்க. 4 கார்னருமே இது போல் போட்டுட்டு இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம சிவன் கண் நாட்டு இனிமேல் நம்ம போட போகிறோம். அது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ 4 நாளாக நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். இங்கே 4, இங்கே 4ன்னு. இந்த 4 க்ரீன் இருக்கும், அடுத்து வந்து 2 பிங்க்கு, 4 க்ரீன் இருக்கும். இந்த 4 க்ரீனில் இந்த நடுவில் இருக்க 2 க்ரீனை எடுத்து இந்த இடத்துல நம்ம நார்மல் not போட்டுடணும். எல்லா இதுலேயுமே இதே போல் போட்டுருங்க. பாருங்கள், அடுத்து ஒரு நாள் வருது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுருங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. மறுபடியும் அடுத்த நாள் வரும்போது இங்கே ஒரு நார்மல் நாட்டு. இங்கே நமக்கு வந்து ஒயர் கிராஸாக இருக்காது, நேராக தான் இருக்கும். ஆனால் நம்ம சேர்த்து சேர்த்து இந்த லைன் ஃபுல்லுமே இதே போல் போட்டுக்கிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கடைசி வரைக்கும் இதே மாதிரி போடணும். சைடில் வர அந்த எல்லோ ஒயர்லேயும் இதே போல் தான் போடணும். பாருங்கள், இங்கே நான் கடைசி வரைக்கும் நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம சிவன் கண் நாட் போடலாம். பாருங்கள், நான் சைடில் இருக்க சைட்லேயும் இதே போல் 4 எல்லோ வருது பார்த்தீங்களா? இந்த 4 எல்லோ வர இடத்துல நீங்கள் 2 எல்லோவை சேர்த்து ஒரு நார்மல் நாட்டு. நான் உங்களுக்கு போட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷார்ட்டாக போட்டு காட்டுறேன். நீங்கள் கூடையை சுற்றியுமே இதே போல் போட்டுருங்க. இப்போ சிவன் கண் நாட்டு எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங்கில் மட்டும் கவனமாக போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நமக்கு கூடையில் அந்த சிவன் கண் டைப் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ இது நார்மல் not போட்டிருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு அடுத்து இந்த மாதிரி நம்ம கிராஸ் டைப்பில் போடலாம். இதுக்கு அடுத்து வர நாட்டு சிவன் கண் நாட் போடணும். ஒயரை வந்து மொதல் ஒரு 2 லைனுக்கு நமக்கு, ஏன்னா பேஸ் நார்மலில் போட்டிருக்கனால அந்த மேலே வந்து கண் ஷேப் ஒரு 2 லைனுக்கு நமக்கு கிளியராக இருக்காது. பட்டு அது அந்தளவுக்கு தெரியாது. நம்ம போட்டு முடிச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். இப்போ இது நார்மல் நாட்டு, இந்த 2 ஒயரையும் சேர்த்து போட்டோம். அதுக்கடுத்து சிவன் கண் நாட் போட்டோம். அதுக்கடுத்து நார்மல் நாட்டு.
அடுத்து கிராஸ் ஆகும் ஒயர் நமக்கு. இப்போ இது நார்மல் நாட்டுங்கிறதுனால இது சிவன் கண் நார்மல் போட்டோம். இது நார்மல்னால் இந்த சைடு வரதும் சிவன் கண் தான் வரும். நீங்கள் அதை கவுண்ட் பண்ணி இப்படி கிராஸ் வைஸாக போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபஸ்ட்டு லைன் போடும்போது மட்டும் நமக்கு அந்த ஹோல்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வரும். நாட்டு நெருக்கமாக வர மாதிரி போட்டுருங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து நார்மல் not போட்டேன். சிவன் கண் நாட்டு, இது நார்மல், இது சிவன் கண் போட்டேன். அடுத்து வந்து இப்போ நார்மல் நாட்டு. அடுத்து சிவன் கண் நாட்டு. நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல நிறுத்திருக்கோம் கவுண்ட் பண்ண தெரியல அப்படின்னாலுமே உங்களுக்கு பாருங்கள், இந்த போடுற இந்த நாட்டு இந்த நாட்டும் ஒயர் வந்து நமக்கு இந்த நாட்டுக்கு கடைசியாக இருக்கும் இந்த ஒயர். ஸோ அப்படி இருந்ததுன்னா நீங்கள் சிவன் கண் போட்டுருங்க. நீங்கள் போட போடவே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த மொதல் ரெண்டு லைன் மட்டும்தான் நான் டிஃப்ரெண்ட்டாக வரும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கண் ஷேப்பு கரெக்டாக வரும். அப்படி வரலனாவே நீங்கள் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வருது. இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு இந்த இடத்துல கொஞ்சம் கேப் வித்தியாசமாக வரும். ஏன்னா அது நம்ம நார்மல் பேஸ்லேருந்து சிவன் கண்ணாக மாற்றுறோம் அப்படிங்கிறதுனால. அதே போல் இந்த டைவர்ஸ் not போட்டது முடித்ததுமே இதுக்கு அடுத்த வர நாட்டு எப்பயுமே நமக்கு நார்மல் நாட்டு தான் வரும். நீங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த இடத்துல நார்மல் not போட்டுக்கோங்க. இந்த மூளை திருப்புற இடத்துல இந்த ரிவர்ஸ் not போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து கிராஸாக வர்றது நார்மல் not போட்டிருக்கேன். அடுத்து சிவன் கண் நாட்டு. நீங்கள் வந்து போடும்போதே அந்த ஒயரை வச்சே தெரிஞ்சுக்கலாம். நார்மல் நாட்டுக்கு ஒயர் ஒரு மாதிரி இருக்கும், அதே சிவன் கண் நாட்டுன்னா நமக்கு ஒயர் அந்த பொசிஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைடு நம்ம எப்படி போட்டோமோ அதே போல் தான் இங்கேயும் நம்ம வந்து இப்படி கிராஸ் ஆகிற ஒயரெல்லாம் சேர்த்து சேர்த்து நம்ம கார்னர் டர்ன் பண்ணணும். இது போட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நான் இந்த சைடு இதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லுமே போட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இதனோட அடுத்த பார்ட்டில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்துருந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.